ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து மூன்றாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். பாடோமே எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே, ஆயிரம் பேரானை பேர் நினைந்து சூடோமே, சூடும் துழாயலங்கள் சூடினாம் கூடோமே, கூடக்குறுப்பாகில் நன்னெஞ்சே. பாடோமே எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே, ஆயிரம் பேரானை பேர் நினைந்து சூடோமே, சூடும் துழாயலங்கள் சூடினாம் கூடோமே, கூடக்குறிப்பாகில் நன்னெஞ்சே. நன்னெஞ்சே என்னுடைய நல்ல மனமே, எந்தை பெருமானை பாடோமே. என்னுடைய பெருமானை அவனை பற்றி நாம் துதித்து பாடமாட்டோமா? பாடமாட்டோமே, பாடமாட்டோமோ, பாடுவோம்னு அர்த்தம். பாடுவோமே எந்தை பெருமானை, அப்படி எந்த பெருமானை உயர்த்தி ஏற்றி நாம் பாடமாட்டோமோ, பாடமாட்டோமோ, பாடுவோம் நிச்சயமாக. ஆயிரம் பேரானை பாடி நின்று ஆடோமே, ஆயிரம் திருநாமங்களை சொல்லி பாடி மகிழ்ந்து ஆடமாட்டோமோ. பேர் அவன் திருநாமங்களை நினைத்து சிந்தித்து சூடோமே, சூடோமே துழாயலங்கள், சூடோமே துழாயனங்கள், புரியுதா? சரி, நினைத்து சூடும் துழாயலங்கள் சூடோமே, அவன் சாத்தி கொள்கின்ற திருத்துழாய் மாலை நாங்கள் சூடமாட்டோமோ. சூடி அவனோடு சூடி அவனோடு அப்படி அணிந்து கொண்டு கூட அவனோடு கூடகைக்கு குறிப்பாகில் நாம் கூடமாட்டோம், நாம் கூடோமே, நாம் கூடோமே, நாம் கூடமாட்டோமோ. அர்த்தமாக உங்களுக்கு? எம்பிரானை பற்றி நாம் நல்ல துதிகள் பாடமாட்டோமோ, பாடுவோம். அப்படி பாடி நின்று ஆடமாட்டோமோ, ஆடுவோம். ஆயிரம் பேரானை பேர் நினைந்து ஆடமாட்டோமோ, பாடமாட்டோமோ, பாடுவோம். அப்புறம் அவன் சூடும் துழாயனங்கள் சூடாமோ, சூடுவோம்.
சூடி அப்புறம் சூடி அதை அணிந்து கொண்டு கூட அப்படின்னு கடைசி வரியில் இருக்கு. கூட அவனோடு கூடுகைக்கு குறிப்பு ஆகில் உன் இசைவு உண்டாகில், குறிப்பாக உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அப்படின்னு நன்னஞ்சத்தை சொல்கிறார். குறிப்பாகில் உன்னுடைய உனக்கு இசைவு, உன்னுடைய அனுமதி இருந்தால் கூட மாட்டோமோ, நிச்சயமாக கூடுவோம் அப்படின்னு நன்னெஞ்ச கூப்பிடுறார். நன்னெஞ்சுக்கிட்ட அப்படி பேசுகிறார் ஆழ்வார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? பாடோமே எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே, ஆயிரம் பேரானை பேர் நினைந்து சூடோமே, சூடும் துழாயலங்கன் சூடினாம் கூடோமே, கூட குறிப்பாகில் நன்னெஞ்சே. குறிப்பாகில் உனக்கு இசைவு என்றால் பெருமானோடு கூடவும் செய்வோம் அப்படின்னு முடிக்கிறார் பாசுரத்தை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.